ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் அருகே ஓய்வு பெறும் தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியரை மாட்டு வண்டியில் ஊர்வலமாக அவரது வீடு வரை அழைத்து சென்ற சம்பவம் காண்போரை நெகிழ்ச்சியடைய செய்துள்ளது. கோபிப்பாளையத்தில் உள்ள தனியார் தொடக்கப்பள்ளியில் கடந்த 33 ஆண்டுகளாக தலைமை ஆசிரியராக பணியாற்றி வந்த தாமஸ் பணி ஓய்வு பெறுவதையொட்டி பிரிவு உபசரிப்பு விழா நடைபெற்றது. இதில் பெற்றோர், முன்னாள் மாணவர்கள் கலந்து கொண்டு தலைமை ஆசிரியரை மாட்டு வண்டியில் ஏற்றி பள்ளியிலிருந்து அவருடைய வீடு அமைந்துள்ள தமிழ்நகர் வரை 5 கிலோமீட்டர் தூரத்திற்கு ஊர்வலமாக அழைத்து சென்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.